மார்பக புற்றுநோய்க்கு உரிய அறிகுறிகளாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த முளைக்காம்பிலூடாக நீர் வடிவலாம், அல்லது கட்டிகள் மாறி உங்களுக்கு குளிக்கல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சில வேளை உங்களுக்கு கட்டிகள் மாறி நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். சில வேளை பார்த்தீர்கள் என்றால் இந்த முளைக்காம்பு உள்ளுக்கு இழுத்த மாதிரி ஒரு பகுதி தோற்றல், இல்லது மார்பில் ஒரு குழி விழுந்த மாதிரி தெரியலாம். இப்ப மற்றது இப்ப நீங்க பார்த்தீர்கள் என்றால் மார்பகம் ரெண்டும் ஒரு சிமெட்ரி இல்லாமல், அதாவது அந்த உருவத்தில் அல்லது பருமனில் அல்லது வடிவத்தில் மாற்றங்கள் இருக்கலாம். மற்றது சில வேளைகளில் ஒரு அசாதாரண வலி, மார்பகத்தில் ஒரு அசாதாரண வலி ஏற்படும். அப்ப நீங்க வழமைக்கு மாறாக ஏதாவது தென்பட்டால் உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் நீங்க குடும்ப வைத்தியரிடம் போய் கேட்டால், இப்ப நாங்கள் இப்பொழுது உண்மையாக நாங்கள் அதை பரிசீலித்து பார்ப்பதோடு, ஆனால் அதை விட நாங்கள் உடனேயே நாங்கள் அந்த ஸ்கேனிங்கை கட்டாயமாக செய்யாதவர்கள் என்றால் கட்டாயமாக உடனே செய்வோம். அப்படி செய்வதன் மூலம் தான் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஏனென்றால் நாங்கள் கையால் பரிசோதித்து பார்த்து, அதாவது எக்ஸாமின் பண்ணி பார்த்து கண்டுபிடிப்பது சில வேளைகளில் கடினமாக இருக்கின்றது.